வணக்கம். நீங்கள் நடந்து கொண்டிருப்பது சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மௌர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
பகல கடுகண்ணாவ மண் சரிவு வெளியான சிசிடிவி காணொலியால் பரபரப்பு. உயர்தர பரீட்சை வினாத்தாள் கசிவு, சிஐடியில் முறைப்பாடு. நள்ளிரவு முதல் முக்கிய ரயில் சேவையிலிருந்து இடைவிலக்கும் இயந்திர சாரதிகள். யாழ் கொழும்பு தொடர்ந்து பயணிகளுக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. பேருந்து பயணிகளுக்கு வெளியான மகிழ்ச்சி செய்தி. மேலும் மூன்று பேரணிகளை நடத்த பொதுஜன பெரமுன திட்டம், நாமல் ராஜபக்ஷ கருத்து. இளவரசரின் கனவு ஐஸ்லாந்தில் கலைந்துவிட்டது, அனுராணி கிண்டல். தமிழ்நாட்டில் பிரமாண்டமாக நடந்த ஜீவன் தொண்டமானின் திருமணம். காட்டு யானைகளின் அட்டகாசத்தால் பலத்த சேதம், மயிரிழையில் உயிர் தப்பிய விவசாயி. இலங்கை வரலாற்றில் ஒரு கருப்பு தினம், கிண்ணியா குறிஞ்சாக்கேணி படகு அனர்த்தத்தின் நான்காம் ஆண்டு நினைவு. பல மாவட்டங்களுக்கு தொடர்ந்து மண் சரிவு சிவப்பு எச்சரிக்கை.
ஆறு பேர் உயிரிழப்பதற்கு காரணமான பகல கடுகண்ணாவ கனேதன்ன பகுதியில் ஏற்பட்ட மண் சரிவு தொடர்பான சிசிடிவி காணொளி வெளியாகியுள்ளது.
பகல கடுகண்ணாவ கணேதன பகுதியில் நேற்று மண் சரிவு ஏற்பட்ட நிலையில் வர்த்தக நிலையம் ஒன்றின் மீது பாறை ஒன்று விழுந்தது. இதனையடுத்தே பத்து பேர் குறித்த இடிபாடுகளுக்குள் சிக்கிய நிலையில் போலீசார், அனர்த்த முகாமைத்துவ நிலையம், இராணுவத்தினர் மற்றும் பிரதேச மக்கள் இணைந்து மீட்பு பணிகளில் ஈடுபட்டிருந்தனர். இதன்போது ஆறு பேர் உயிரிழந்த நிலையில் மீட்கப்பட்டதுடன் நான்கு பேர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். இது தொடர்பான காணொலி தற்போது வெளியாகியுள்ள நிலையில் குறித்த காட்சி மனதை பதபதைக்க வைத்துள்ளது.
இம்முறை இடம்பெறும் கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையின் பொருளியல் வினாத்தாள் பரீட்சைக்கு முன்னரே கசிந்ததாக வெளியான தகவல் தொடர்பில் விசாரணை நடத்துமாறு பரீட்சைகள் திணைக்களம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் முறைப்பாடு செய்துள்ளது.
கடந்த வாரம் பிரதி பரீட்சை ஆணையாளரினால் இந்த முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. பொருளியல் வினாத்தாள் முன்கூட்டியே வெளியானதாக கடந்த நாட்களில் சமூக ஊடகங்களில் பல்வேறு செய்திகள் பரவியிருந்தன. இதுகுறித்து பரீட்சைகள் திணைக்களம் மேற்கொண்ட உள்ளக விசாரணையில் வினாத்தாள் கசிந்தமைக்கான எந்தவொரு உறுதியான தகவலும் கிடைக்கவில்லை என்று அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் இதுகுறித்து முறையான மற்றும் விரிவான விசாரணைகளை மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்குமாறு கோரி குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் மேலும் குறிப்பிட்டுள்ளது.
பிரதான அனுசரணை வழங்குவோர்
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. விடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
மகவ முதல் திருகோணமலை, மட்டக்களப்பு மற்றும் காங்கேசந்துறை நோக்கி பயணிக்கும் சரக்கு மற்றும் எரிபொருள் தாங்கி ரயில் சேவைகளை நிறுத்துவதற்கு ரயில்வே லோகோமோட்டிவ் ஆபரேட்டிங் என்ஜினியர்ஸ் சங்கம் தீர்மானித்துள்ளது.
இன்று நள்ளிரவு முதல் சரக்கு மற்றும் எரிபொருள் ரயில் சேவைகள் நிறுத்தப்படும் என்று அந்த சங்கத்தின் பொதுச் செயலாளர் சந்தன வியந்துவ தெரிவித்தார். இதற்கு மேலதிகமாக நாளை இரவு சேவையில் ஈடுபடும் இரவு தபால் ரயில் சேவைகளிலிருந்து விலகுவதற்கு எதிர்பார்ப்பதாகவும் அந்த சங்கம் குறிப்பிட்டுள்ளது. இதுகுறித்து சங்கத்தின் பொதுச் செயலாளர் மேலும் தெரிவிக்கையில், தற்போது ரயில்களில் யானைகள் மோதுவதால் ரயில் சேவைகளுக்கு பெரும் தடை ஏற்பட்டுள்ளது. மகவையிலிருந்து திருகோணமலை, மட்டக்களப்பு மற்றும் காங்கசந்துறை ஆகிய பகுதிகளுக்கு செல்லும் போது ஏற்படுகின்ற யானை ரயில் மோதல்களால் காட்டு யானைகளுக்கும் ரயில்களுக்கும் சேதம் ஏற்படுகின்றது. ரயில் இயந்திர சாரதிகளாகிய எங்களால் இதை கட்டுப்படுத்த முடியவில்லை. ரயிலை உடனடியாக நிறுத்துவதற்கான வாய்ப்பு இல்லாததால் இது ரயில் சாரதிகளுக்கு பெரும் சிக்கலாக உள்ளது. எனவே இந்த விபத்துக்கு நாங்கள் பொறுப்பேற்க முடியாது. காட்டு விலங்குகள் ரயிலில் மோதுவதால் எதிர்காலத்தில் இந்த பகுதிகள் ஊடாக ரயில்களை இயக்க முடியாத நிலை உருவாகியுள்ளது. இது ஒரு பெரிய பிரச்சனையாகும். ஏனெனில் இதனால் ரயில் பயணிகள் உரிய நேரத்திற்கு பயணிக்க முடிவதில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். எனவே இதற்கு உரிய தீர்வு அவசியம் என்றும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர்.
வங்கி அட்டைகளை பயன்படுத்தி பேருந்து பயணச்சீட்டுகளை பெற்றுக்கொள்ளும் வசதி நாளை முதல் நடைமுறைக்கு வரவுள்ளது.
இதற்கான ஆரம்ப விழா நாளை காலை மாகும்புர பல்நோக்கு போக்குவரத்து மத்திய நிலையத்தில் இடம்பெறவுள்ளது. டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு மற்றும் போக்குவரத்து அமைச்சு இணைந்து முன்னெடுக்கும் இந்த நிகழ்வு போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சர் பிமல் ரட்நாயக்காவின் தலைமையில் இடம்பெறவுள்ளது. எந்தவொரு வங்கி அட்டையின் மூலம் பேருந்துகளுக்கான பயண கட்டணங்களை செலுத்த முடியும் என்றும் அமைச்சர் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
அரசாங்கத்திற்கு எதிராக நுகேகொடையில் முன்னெடுக்கப்பட்ட எதிர்ப்பு பேரணியில் வெற்றியை தொடர்ந்து மேலும் மூன்று இடங்களில் பேரணிகளை நடத்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன திட்டமிட்டுள்ளது.
அந்த கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சே இதனை தெரிவித்தார். அடுத்த பேரணி ரத்னபுரி, அதனைத் தொடர்ந்து மாத்தறை மற்றும் குருநாகல் போன்ற பகுதிகளில் இடம்பெறும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ ஊடகங்களுக்கு தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இதேவேளை இளவரசின் கனவானது ஐஸ்லாந்தில் மீண்டும் கலைந்துள்ளது என்பதையே நுகேகொடை கூட்டம் வெளிப்படுத்தியது என தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் தேவானந்த சுரவீர தெரிவித்தார்.
நுகேகொடை கூட்டத்தை குழப்புவதற்கு ஆளுங்கட்சி சதி செய்ததாக கூட்டு எதிரணி குற்றம் சாட்டிய நிலையில் அதற்கு பதிலடி கொடுக்கும் வகையிலேயே ஆளுங்கட்சி எம்பி மேற்கண்டவாறு கூறினார். நுகேகொடை கூட்டத்திற்கு அரசாங்கம் எந்தவிதமான இடையூறும் செய்யவில்லை. ஆனால் கனவு இளவரசின் கனவானது ஐஸ்லாந்தில் மீண்டும் கலைந்துள்ளது. இதனையே நுகேகொடை கூட்டம் வெளிப்படுத்தியது. ரணில், மஹிந்த போன்றவர்களை மக்கள் விரட்டியடித்தனர். எனவே அரசியல் ரீதியில் வங்குரோத்து அடைந்தவர்களுக்கு மீள உயிர் கொடுக்க முடியாது என்றும் அவர் மேலும் தெரிவித்தார்.
இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜீவன் தொண்டமானின் திருமணம் இன்று இந்தியாவில் நடைபெற்றுள்ளது.
இந்தியாவின் தமிழ்நாட்டின் திருப்பத்தூரில் உள்ள பெரிய விழா மண்டபம் மற்றும் கோவிலில் நடைபெற்றுள்ளது. இந்திய வைத்தியரான சீதா ஸ்ரீ நாச்சியார் என்பவரை ஜீவன் தொண்டமான் திருமணம் செய்துள்ளார். அவர் தமிழகத்தின் முன்னாள் துணை சபாநாயகர் வி பி துரைசாமியின் மகளாவார். முன்னாள் ஜனாதிபதிகள் ரணில் விக்ரமசிங்க மற்றும் மஹிந்த ராஜபக்ஷ உட்பட இலங்கை அரசியல்வாதிகள் பலர் திருமண விழாவிற்கு அழைக்கப்பட்டனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க திருமண நிகழ்வில் பங்கேற்பதற்காக இருபதாம் தேதி மனைவியுடன் இந்தியாவின் தமிழ்நாட்டிற்கு சென்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
திருகோணமலை மாவட்டம் தம்பலகாமம் பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள பாலம் போட்டாறு கிராம சேவகர் பிரிவில் காட்டு யானைகளின் அட்டகாசம் அதிகரித்துள்ளதாக அந்த பிரதேச மக்கள் கவலை தெரிவிக்கின்றனர்.
குறித்த கிராமத்தில் மாலை வேளையில் யானை ஊருக்குள் புகுந்து பயிர்களை துவம்சம் செய்துவிட்டு செல்வதாக தெரிவிக்கின்றனர். பாலம், போட்டாறு, பத்தினிபுரம், இக்பால் நகர் கிராம மக்களின் அன்றாட தொழிலாக தோட்டச் செய்கை விவசாயம் காணப்படுகின்றது. காட்டு யானைகளின் தொடர் அட்டகாசத்தால் மேட்டு நில பயிர்கள் உட்பட நெற்செய்கை விவசாயத்தையும் நாசமாக்கியுள்ளதாக விவசாயிகள் கவலை தெரிவிக்கின்றனர். தென்னை, வாழை உட்பட பல பயிரினங்களையும் துவம்சம் செய்துள்ளதாகவும் துவிச்சக்கர வண்டியில் வந்த விவசாயி ஒருவரை தாக்க முற்பட்ட போதுதான் துவிச்சக்கர வண்டியை விட்டு ஓடியதில் மயிரிழையில் தப்பியதாகவும் தெரிவித்தார். குறித்த கிராமத்தின் பிரதான வீதியில் யானை வேலி அமைத்தாலும் ஊருக்குள் படையெடுக்கும் யானைகளை கட்டுப்படுத்தி தங்களது உயிர்களை உடைமைகளை பாதுகாக்க உரிய அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக் கொண்டுள்ளனர். அத்துடன் பெரும்போக நெற்செய்கை விதைத்து நாற்பத்தி ஐந்து நாட்களை கடந்துள்ள நிலையில் நெற்பயிர் செய்கைகளையும் அளித்துள்ளதாக தெரிவிக்கின்றனர். தங்களது பிள்ளைகளை வைத்துக் கொண்டு இரவு நேரங்களில் பீதியுடன் தூங்க வேண்டியுள்ளதாகவும் பாடசாலைகளுக்கு அனுப்பவும் பயத்துடன் நிலை நிலவுவதாகவும் தெரிவிக்கின்றனர். காட்டு யானைகளின் தொல்லையிலிருந்து உயிர்களை பாதுகாக்க உரிய உயர்மட்ட அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்குமாறு கோரிக்கை விடுக்கின்றனர்.
கிளிநொச்சி பேருந்து நிலையத்தில் போலீசாரின் ஏற்பாட்டில் போதைப்பொருள் தொடர்பாக விழிப்புணர்வு நடவடிக்கை இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டது. கிளிநொச்சி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி முகமது சுல்தான் நஜீம் கலந்து கொண்டு போதைப்பொருள் கட்டுப்படுத்தல் மற்றும் கட்டுப்படுத்துவதற்கு ஒத்துழைப்பு வழங்குவது தொடர்பாக வர்த்தகர்கள், முச்சக்கர வண்டி சாரதிகள், பேருந்து நிலையத்தில் பேருந்துக்காக காத்திருந்தவர்களுக்கு தெளிவூட்டப்பட்டது. அத்துடன் போதைப் பொருளுக்கு அடிமையானவர்களுக்கு புனர்வாழ்வளித்தல் தொடர்பாகவும் விளக்கம் அளிக்கப்பட்டது. கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் மூலம் பேருந்து நிலையத்தில் போலீசாரால் சிரமதான பணியும் முன்னெடுக்கப்பட்டது. இலங்கை வரலாற்றில் ஒரு கருப்பு தினமாக பதிவான கிண்ணியா குறிஞ்சாக்கேணி படகு அனர்த்தம் நிகழ்ந்து இன்றுடன் நான்கு ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி காலை ஏழு பத்து மணியளவில் நடந்த இந்த துயரச் சம்பவம் பல உயிர்களை பலியெடுத்ததுடன் கிண்ணியா மட்டுமல்லாது முழு நாட்டையும் சோகத்தில் ஆழ்த்தியது. குறிஞ்சாக்கேணி கரையிலிருந்து சேவையில் ஈடுபட்டிருந்த படகு கவிழ்ந்த இந்த விபத்தில் அதில் பயணித்த பதினைந்து மாணவர்களும் எட்டு பொதுமக்களும் பெரும் அனர்த்தத்திற்கு உள்ளாகினர். இதில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த இரு மாணவிகள், ஒரு கர்ப்பிணி தாயும் அவரது மகளும், அத்துடன் தாயும் மகனும் உட்பட எட்டு உயிர்கள் பலியெடுக்கப்பட்டன. அனர்த்தத்தில் சிக்கிய இருபதுக்கு மேற்பட்டவர்கள் காயமடைந்ததுடன் உடல் மற்றும் உள ரீதியாக பாதிக்கப்பட்டுள்ளனர். பாலத்தின் மீள் கட்டுமான பணிகள் ஆரம்பிக்கப்பட்ட போது போக்குவரத்துக்காக பிரயாணிகளுக்காக மாற்று வழியாக தனியாருக்கு சொந்தமான ஒரு படகு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. சரியான பரிசோதனை நடவடிக்கைகள் எதுவுமின்றி இந்த படகு சேவை ஆரம்பிக்கப்பட்டதாலேயே இந்த அனர்த்தம் ஏற்பட்டது என அப்போது பலராலும் குற்றம் சாட்டப்பட்டது. இந்த அனர்த்தம் குறித்து நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்ட போதிலும் அதன் தீர்ப்பு இன்னமும் கிடைக்கவில்லை.
இந்த நிலையிலேயே இன்றைய தினம் நான்காவது வருட நினைவு தினம் அனுஷ்டிக்கப்பட்டது. குறிஞ்சாக்கேணி மக்கள் எதிர்நோக்கிய பெரும் சிரமத்திற்கு நிரந்தர தீர்வாக அமையும் பாலத்தை நிர்மாணிக்கும் பணிகள் அனர்த்தம் நிகழ்ந்து நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு புதிய அரசாங்கத்தின் காலத்தில் இந்த வருடம்தான் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன என்பதும் குறிப்பிடத்தக்கது. காலதாமதமாக ஆரம்பிக்கப்பட்டாலும் இந்த பாலம் எதிர்காலத்தில் இதுபோன்ற துயரச் சம்பவங்கள் நிகழாமல் தடுக்கும் என்ற நம்பிக்கையை மக்களிடம் ஏற்படுத்தியுள்ளது. அத்தோடு புதிய அரசாங்கத்தின் இந்த நடவடிக்கை குறித்து மக்கள் மகிழ்ச்சி தெரிவிக்கின்றனர்.
பல மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண்சரிவு எச்சரிக்கை தொடர்ந்தும் அமுலில் இருக்கும் என தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது.
காலி மாவட்டத்தில் நாகொட, களுத்துறை மாவட்டத்தில் இங்கிரிய, வலல்லாவிட்ட மற்றும் புலட் சிங்கள, கண்டி மாவட்டத்தில் யட்டினுவர, கேகாலை மாவட்டத்தில் மாவனெல்லை, பிடவெத்தர, மாத்தறை மாவட்டத்தின் கொட்டாபொல, எல்லோநாய ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கு இரண்டாம் நிலை மண்சரிவு எச்சரிக்கை அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளன. இரத்தினபுரி மாவட்டத்தில் கஹவத்த, இம்புல்பே மற்றும் நிவித்திகல, பதுளை, கொழும்பு, ஹம்பாந்தோட்டை, களுத்துறை, கண்டி, கேகாலை, மாத்தறை, நுவரெலியா மற்றும் இரத்தினபுரி மாவட்டங்களில் உள்ள மேலும் பல பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு முதலாம் நிலை மண்சரிவு எச்சரிக்கை அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளதாக அந்த அமைப்பு தெரிவித்துள்ளது.
புத்தளம் மாவட்டம் உடப்பு வட்டவான் ஸ்ரீ வடபத்திரகாளியம்மன் ஆலயத்தின் வருடாந்த கும்பாபிஷேகம் இன்றைய தினம் நடைபெற்றது.
இன்று காலை ஏழு ஐம்பத்தி நான்கு தொடக்கம் ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணி நேர சுப நேரத்தில் தூபிக்கு அபிஷேகம் நடைபெற்றது. ஆலய கிரிகைகளை சிவஸ்ரீ தியாக மதிமன்ன சிவாச்சாரியார் உட்பட பல குருக்கள்மார் கலந்து கொண்டு நடாத்தியிருந்தனர். இதில் உடப்பு மக்கள் மற்றும் வட்டவான் மக்கள் என பலரும் கலந்து கொண்டு அம்பாளின் அருளை பெற்றுக்கொண்டனர்.
மூதூர் போதை ஒழிப்பு பிரிவு போலீசார் மேற்கொண்ட சுற்றி வளைப்பின் போது ஐஸ் போதைப் பொருட்களுடனும் சட்டவிரோத ஆமை இறைச்சியுடனும் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
இந்த சுற்றி வளைப்பானது நேற்று மாலை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது மூதூர் கங்கை பாலத்தில் வைத்து இருபத்தி எட்டு வயதுடைய சந்தேக நபர் ஒருவரை சோதனைக்குட்படுத்திய போது ஐந்தாயிரத்தி நூறு மில்லிகிராம் ஐஸ் போதைப்பொருள் மீட்கப்பட்டுள்ளது. இவர் கிண்ணியா பூவரசன் தீவு பகுதியை சேர்ந்தவர் என போலீசார் தெரிவித்தனர். அதேவேளை மூதூர் பச்சனூர் சந்தியில் வைத்து தொள்ளாயிரம் எழுநூறு கிராம் நிறையுடைய ஆமை இறைச்சியுடன் உப்பூரல் சகாயபுரம் பகுதியை சேர்ந்த இருபத்தி மூன்று மற்றும் நாற்பத்தி ஐந்து வயதுகளையுடைய இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஐஸ் போதைப்பொருள் மற்றும் சட்டவிரோத ஆமை இறைச்சிகளுடன் கைது செய்யப்பட்டவர்கள் மூதூர் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதுடன் இவர்களை மூதூர் நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்துவதற்கான ஏற்பாடுகளை மூதூர் போலீசார் முன்னெடுத்துள்ளனர்.
உடுத்துறை மாவீரர் நினைவாலயத்தில் மாவீரர் வார மூன்றாம் நாள் நினைவஞ்சலி இன்றைய தினம் இடம்பெற்றது.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு உடுத்துறை மாவீரர் துயிலும் இல்லத்தில் மாவீரர் ஏற்பாட்டு குழுவின் ஏற்பாட்டில் மாவீரர் வாரத்தின் மூன்றாம் நாள் நினைவஞ்சலி இடம்பெற்றது. இன்றைய மாவீரர் வார மூன்றாவது நாள் நினைவஞ்சலி நிகழ்வில் மாவீரர்களின் பெற்றோர்கள், உறவினர்கள் என பலரும் கலந்து கொண்டு சுடரேற்றி மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். இதேவேளை உடுத்துறை மாவீரர் துயிலும் இல்லத்தில் ஏற்பாட்டு குழுவுக்கும் அரசியல் கட்சி ஒன்றிற்கும் இடையில் இன்று காலை முறுகல் நிலை ஏற்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். எமது ஆர்ஐபி பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணம் இளவாலையை பிறப்பிடமாகவும் பிரான்ஸ் டேர்சியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த அல்ஃபிரட் ராஜேஸ்வரி அவர்கள் பத்தொன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். கிளிநொச்சி வட்டக்கச்சி ஆறுமுகம் வீதியை பிறப்பிடமாகவும் பிரான்ஸ் மாண்டெஸ் லா ஜோலி ரோல் போயிஸ் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த தர்மரத்னம் விஜயலட்சுமி அவர்கள் இருபத்தி ஒன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். கிளிநொச்சி வட்டக்கச்சி ராமநாதபுரம் ஐந்தாம் யூனிட்டை பிறப்பிடமாகவும் சீஸ் பேர்னை வதிவிடமாகவும் கொண்டிருந்த அன்னலிங்கம் செல்வகுமார் அவர்கள் பதினெட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். யாழ்ப்பாணம் கரவெட்டியை பிறப்பிடமாகவும் கனடா ஸ்காப்ரோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த செல்லம்மா புவனேந்திரன் அவர்கள் இருபத்தி இரண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று காலமானார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள ஆர்ஐபி பேஜ் டாட் காமை பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.